Bigg Boss நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோமோவில் காமிச்ச மாதிரி ஐஸ்வர்யா கிட்டேருந்தே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஐஸ்வர்யாவுக்கு ஒரு புது டெக்னிக்கை ஸ்டார்ட் பண்ணாங்க விஜயலட்சுமி. அதாவது அவங்க கையில் வெயிட்டை கட்டிட்டு அவங்க கையை எடுத்துருவாங்கன்னு. அந்த பிளான் ரொம்ப சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் அந்த டாஸ்க்கு அப்புறம் ஐஸ்வர்யா ரொம்பவே அழுது ஆர்கியூ பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அடுத்தடுத்து வந்தவங்க எல்லாருக்குமே அதே யுத்தியை யூஸ் பண்ணாங்க. ஆனால் ஐஸ்வர்யா அவ்வளோ அழுதவங்க மற்றவங்களுக்கும் அதை கட்டி விடுறது, வெயிட்டை போடுறதுன்னு அவங்களும் அவங்க பங்குக்கு செஞ்சாங்க. அதை விட்டுருவோம். இப்படியே எல்லாருமே முடிச்சுட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் வந்து கலர் டாஸ்க் வச்சாங்க. அதாவது மைண்ட் கேம். உண்மையாக சொல்லக்கூடாதுங்க, நிறைய பேர் வந்து ட்ரோலில் பார்த்தீங்கன்னா லூஸ் ஐஸ்வர்யா அப்படிலாம் சொல்லுவாங்க. ஐஸ்வர்யாவுக்கு செம பிரெயின் இருக்குது, செம ஞாபக சக்தி இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அந்த கேமில் வந்து 5 ரவுண்ட்லுமே அவங்க தான் வின் பண்ணாங்க. வின் பண்ணி இந்த பஸ்ஸரில் விட்ட டாஸ்க்கை வந்து இதில் பிடிச்சிட்டாங்க. இப்போ யாஷிகாவும் ஐஸ்வர்யாவும் ஈக்குவலாக வந்தாங்க. எல்லாமே நல்லா தான் பண்ணுது அந்த ஐஸ்வர்யா பொண்ணு. ஆனால் ஏன் சின்ன சின்ன கேமில் வந்து ஒரு ஃபேக்காக விளாண்டு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு மாதிரி விளாடுது. என்னென்னா நேற்று கூட பார்த்தீங்கன்னா யாஷிகாவுக்கு மைண்டில் சுத்தமாக ரீட் பண்ண தெரியல எந்த கலருமே. ஃபுல் அண்ட் ஃபுல் யாஷிகாவுக்கு ஐஸ்வர்யா தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா 5வது ரவுண்ட்லாம் ஓப்பனாக வாயை திறந்தே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க கலர்ஸோட வரிசைகளை. இது மற்ற ஹவுஸ்மேட்டுக்கு ரொம்பவே கடுப்பாக இருந்தது. ஏன்னா மற்றவங்க எல்லாரும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக விளாடும் போது இவங்க ரெண்டு பேரும் எப்பயுமே டீம் போட்டுக்கிட்டு ஒருத்தவங்க மாற்றி ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணி விளையாடும் போது மற்றவங்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். சார் அதை விட்டுருவோம். இன்றைக்கி ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஐஸ்வர்யா கிட்ட எல்லாருமே வந்து வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஏன் பண்ணுறாங்க? ஒருவேளை ஐஸ்வர்யாவை எவிக்ட் பண்ணுறதுக்காக ஹவுஸ்மேட்டே பரிந்துரை செய்கிறாங்களா அது தெரியல. ஆனால் டாஸ்க்கை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் எந்த டாஸ்க்குமே ஒழுங்காக பண்ணல அப்படின்னு விஜயலட்சுமி சொல்கிறாங்க. ஆனால் ஐஸ்வர்யாவுக்கு பதில் சொல்ல முடியல. இருந்தாலும் எப்படியோ சமாளிக்கிறாங்க. ஆனால் பாலாஜி ஒரு கேள்வி கேட்குறாரு, மிளகா பொடியை கண்ணில் போடலான்னு யார் உங்களுக்கு சொன்னது அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொல்கிறாங்க சீசன் 1ல இதை பண்ணியிருக்காங்க, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சாதாரணமாக தான் பண்ணேன், நீங்கள் எல்லாருமே என்னை கார்னர் பண்ணுறீங்க, டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அந்த பொண்ணு எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுது, தப்பு சொல்ல. ஐஸ்வர்யா வந்து ரொம்ப அழகாக கேம் விளையாடுறாங்க. பட் யாஷிகாவை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒரு ஒரு கேம் விளையாடும் போது தான் அங்கே தப்பாகுது. அதை மட்டும் அவங்க விட்டுட்டாங்கன்னா பர்ஃபெக்டாக இருப்பாங்க ஐஸ்வர்யா. ஓகே, என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் எபிசோடுக்குள்ள. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.